களப்பணி ஆய்வுக்கு நான் வந்து திடீர்னு ஒரு முடிவெடுத்த ஒரு வரலாற்று ஆய்வு மையத்திலேருந்து ஒரு சின்ன தெரிஞ்சு காரணம், இந்த மாதிரி வந்து தமிழர் நாகரிகம்னு சொன்ன உடனே எனக்கு வந்து மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக குத்துச்சு. அதாவது திராவிட நாகரிகத்தை சொல்கிறது போல் தமிழரும் பரவாயில்ல, தமிழர் நாகரிகத்தில் வந்து மள்ளர் நாகரிகம் வந்து நம்மளுடைய நாகரிகம், நம்முடைய உரிமையை நம்ம வந்து இன்றைக்கி வந்து மீட்டெடுக்கிறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். ஏன்னா உலகத்திலே வந்து எல்லா நாகரிகத்துக்கும் வந்து இருக்குது. ஆனால் உலக மனித குலத்திலே ஒரு நாகரிகம் படித்த ஒரே ஒரு இனம் வந்து நம்முடைய மள்ளர் நாகரிகம், மள்ளர் தான். இதுக்கு வந்து ஈடு இணை எங்கே நீங்கள் எந்த இலக்கியத்திலையும் சரி எந்த ஒரு நூலையும் நீங்கள் பார்க்க முடியாது. இது ஏற்கனவே வந்து தொழில் ஆராய்ச்சியில் அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது ஒரு இனத்துக்கு உள்ள ஒரு நாகரிகம் கொண்ட ஒரே இனம் வந்து உலகத்திலே நம்ம தான். நம்முடைய கோட்பாடு என்னென்னா, மள்ளர் தான் பள்ளர், பள்ளர் தான் பாண்டியர், பாண்டியர் தான் தேவேந்திர வேளாளர் அப்படிங்கிறது. அந்த கோட்பாடில் நம்ம வந்து ரொம்ப ஆணித்தரமாகவும் ரொம்ப இதாக ஒரு இதாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்முடைய இந்திய வரலாறு மள்ளர் வரலாறு எழுதாமல், நாகரிகத்தை எழுதாமல் தமிழர் நாகரிகம் வந்து எழுத முடியாது. தமிழர் நாகரிகம் எழுதாமல் இந்திய வரலாறு எழுதவே முடியாது.
என்னுடைய பெயர் வந்து ரவி என்று வீரமணி. நான் டீச்சராக இருந்து, ஆமாம், டீச்சராக இருந்து ரிலீவ் ஆகிட்டேன்.
வீரமணி, ரவி என்ற வீரமணி.
இப்போ பாளையங்கோட்டை விஎம் சத்திரத்தில் குடியிருக்கேன். சொந்த ஊர் சிவகலை எனக்கு.
Very good.
Sir வந்து தங்கசாமி சார்கிட்ட தொடர்பு கொண்டு நாங்கள் வந்து நம்மளுடைய குடும்பர்கள் வரலாறை வந்து வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லி இணைஞ்சிருக்கோம்.
ம்
இந்த ஆதிச்சநல்லூரை யார் சொன்னாலும் புளியங்குளம் ஆதிச்சநல்லூர் அப்படின்னு சொல்லுங்க.
ம் சொல்லணும்.
எதுக்குன்னா ஆதிச்சநல்லூரில் வந்து பல சமூகங்கள் இருக்கு.
உருவாயிடுச்சு.
ஆமாம், இதே பரும்புதான் புளியங்குளம். அதனால புளியங்குளத்தை சொல்லி ஆதிச்சநல்லூர்னு சொல்லி நமக்கு உண்டான வரலாறு அப்படிங்கிறத நிரூபிக்கணும்.
சரி, ரைட்.
அனைவரையும் வரவேற்கிறேன்.
நன்றி.
வந்து முத்துச்செல்வன், சிறுவை முத்துச்செல்வன் அப்படின்னு சமூக வலைதளங்களில் கொஞ்சம் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நம்முடைய வரலாறு, நம்ம இந்த ஆதிநித்தநல்லூர், அதுக்கப்புறம் சிவகலை பரும்பு வரலாறு, இதெல்லாம் வந்து திருச்செந்தூர் பற்றி அண்ணன் சொல்லியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள் நம்ம நோட்டி நான் எழுதியிருக்கிறேன்.
ம்
வீரநாட்டார், இந்த கொற்கை குடவலங்கண்டார், இந்த அது சம்மந்தப்பட்டவங்க எழுதியிருக்கிறேன். அந்த பாண்டியரசா கோயில் அப்படிங்கிறதுல வந்து ஒரு தனிப்பெருமை, தனி சிறப்பு உண்டு.
ம்
இங்கே இருந்து பிரிஞ்சு புதுக்குடி, அதுக்கப்புறம் இப்போ மானாட்டூர், அகரம், என்னுடைய சொந்த ஊர் வந்து பேரூர்.
ம்
அதில் வந்து நான் மாடசாமி, இதில் வந்து ஒரு இது போட்டிருக்கோம். இப்படி முன் எடுத்துக்கொண்டு ஒரு இது சொல்லுவாங்களா, இப்படி அவங்க போட்டிருக்காங்க.
புளிமண் எடுத்து போய் அங்கே கொண்டு போய்.
இப்படி இந்த இதுல இருந்து பிரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
இந்த இதில் இருந்து போய் தான் நம்ம அந்த பாண்டியர்கள் பூரா உருவானது. அதை தளமாக இதாக தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
சரி சரி சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பேராசிரியர் முனைவர் கலையரசு, பணி நிறைவு.
பணி நிறைவு.
ஆமாம், இப்போ எனக்கு சொந்த ஊர் வந்து ரங்கசமுத்திரம், சங்கரன்கோயில் பக்கத்தில் ரங்கசமுத்திரம். இப்போ குடியிருக்கிறதெல்லாம் நாகர்கோயிலில்.
தற்போது வழக்கறிஞராக இருக்கேன். மள்ளர் வரலாற்று ஆய்வு மையத்தோட ஆரம்பத்திலிருந்து தொடர்புல இருக்கிறேன். கருத்தரங்கத்திலையும் அடிப்படை உறுப்பினர்.
என்னோட பேர் வந்து பே குமரகுருபரன். நான் இந்த பரும்புல வாழ்ந்த ஆதினத்த குடும்பத்தோட கடைசி வாரிசு. இந்த கோயில் வந்து தாமிரபரணி ஆற்றுக்குள்ள ஒட்டி இருக்குது. நம்ம வந்து ஒட்டி இருக்குது. இந்த கோயிலுக்குள்ளே வந்து மகாபாரத கதையை தான் வந்து இங்கே வந்து உண்மையாக நடந்த கதை தான் இது. வந்து இங்கே நடந்தது. இங்கேயே எல்லாமே செய்து உள்ளே தான் வந்து மகாபாரத சண்டைப்படியே தான் நடக்கும். மகாபாரத சண்டைப்படி தான் கிடா இந்த செம்புருக்குட்டியை வந்து வெட்டுவாங்க. சித்திரை மாதம் வந்து அசைவ படைப்பு, கார்த்திகை மாதம் வந்து சைவ படைப்பு. சைவ கார்த்திகை மாதம் வந்து 2 நாள் கூட, சித்திரை மாதம் வந்து 5 நாள் கூட. சித்திரை மாதம் கூட தான் வந்து கிடா வெட்டுவோம். அதாவது இதில் முதன்மை தேவின்னு பார்த்தீங்கன்னா குந்தி தேவி, பாண்டவருடைய அம்மா. இது ரெண்டாவது தெய்வம் வந்து காந்தாரி, இது கௌரவருடைய அம்மா. மூணாவது வந்து தர்மர். அவர் தர்மருடைய பேர் வந்து உண்மையான பேர் வந்து யுதிஷ்டர். தர்மர் பட்டங்கிறது வாங்குறதுனால இங்கே தர்மர். வடக்கு வந்து மகாபாரதத்தில் வந்து துரியோதனன் சொல்லுவாங்க. துரியோதனன் கொடுக்க மாட்டாங்க. இங்கே வந்து வணங்காமுடி பாண்டியன். அவருக்கு பேர் வந்து வணங்காமுடி பாண்டியன். ஏன்னா வந்து யாருமே வந்து தலை வணங்க மாட்டார். அதனால வந்து அவருக்கு வணங்காமுடி பாண்டியன். அர்ச்சுனனுக்கு வந்து இங்கே நான் மூணாவது பட்டம் வந்து அர்ச்சுனனுக்கு கொடுப்போம். நாலாவது வந்து கர்ண பாண்டியன். அஞ்சாவது பட்டம் வந்து எடமலை பாண்டியன். எடமலை பாண்டியன். ஆறாவது பட்டம் வந்து இருட்டுநாடு பெருமாள். அதாவது மகாபாரதத்தில் என்ன பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் இந்த சேத்திரனை கொல்லதுக்காண்டி சக்கரத்தை விட்டு சக்கரத்தை சூரியனை மறைச்சிருவார். அதுக்காண்டி அவருக்கு வந்து இருட்டுநாடு பெருமாள் சொல்லி ஒரு பட்டம் கொடுப்போம். ஏழாவது வந்து ராமருக்கு. எட்டாவது பட்டம் வந்து லட்சுமணருக்கு. ஒன்பதாவது வந்து எடமலை பாண்டியன், வடமலை பாண்டியன், சன்னாசி பாண்டியன், பேப்பாண்டியன், முத்து பாண்டியன், கடற்கரை பாண்டியன், அஸ்வதி பாண்டியன். இவங்க எல்லாம் பாண்டவர்கள் எல்லாமே சந்திர வம்சத்தை சார்ந்தவங்க. எல்லாமே பாண்டியன் பாண்டியன் தான். ராமாயணத்தில் மட்டும் இவங்க ராமாயணம் 64 உள்ளே அடங்கியிருக்கு. ஆனால் இங்கே வந்து சிலை வழிபாடு கிடையாது, தீப வழிபாடு மட்டும்தான். மகாபாரதமே இங்கே தான் நடந்திருக்குங்க. அதாவது ஒரு சூழல்னா மகாபாரதத்தில் வந்து இந்த 5 ஏக்கர் நிலத்தில் நம்ம வாழ்ந்தோம். அதில் குறவர்கள் வந்து இங்கே கௌரவர்களாக வராங்க. அது குறவர்களை தான் கௌரவர்களாக மாற்றிட்டாங்க.
பாண்டவர்கள் வந்து மருத நிலத்தை சார்ந்தவங்க வந்து பாண்டியர்கள். இவங்களை வந்து பாண்டவர்களாக இருக்காங்க.
ம். குறிஞ்சி நிலத்துக்கும் மருத நிலத்துக்குமான சண்டை தான் இந்த மகாபாரத போர்.
சண்டை தான் வந்து மகாபாரதம் செய்யுது. ஆமாம், இவங்க வந்து மருத நிலத்தை உருவாக்குறது, குறிஞ்சி நிலத்தை வந்து அழித்து மருத நிலத்தை உருவாக்குறதுக்கு தான் அந்த சண்டையே.
அது நினைவுல தான் அதை வச்சு. ஆ
பட்டயத்தில் வந்து நெத்த குடும்பம் இடுகாடுங்க 114 ஏக்கரும் நம்ம மருத நிலை சார்ந்த அது தேவந்து நம்ம சமுதாய தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்த நித்த குடும்பம் பேரில் தான் இருக்குது. நித்த பட்டயமாக இருக்குது. புளியங்குளம் வந்து புளியரை குளம், புளியங்குளம் வந்து இப்போ பேர்.
ஆ
உண்மை அதில் பட்டயத்தில் வந்து புளியரை குளம் தான் இருக்குது.
ஆ.
ஆதிச்சநல்லூர் வந்து ஆதிச்சநல்லூர் இல்லை, ஆதி நித்தன் நெல்லூர். ஆதியில் நித்தன் வந்து நெல்லை உருவாக்கினான்னு ஒரு முதல் முதல்ல நெல்லை உருவாக்கினார்னு ஒரு பொருள் வந்து
அந்த பட்டயம் இருக்குன்னு சொல்றீங்க. அந்த பட்டயம் எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்பு இருக்கு?
அது கொஞ்சம் ஒரு 8 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளது. பொத்த பரும்பு எங்கள் புளியங்குளமும் பரும்புல தான் இருக்குது.
ஓஹோ.
அதாவது அந்த காலத்தில் கோயிலை கட்டிட்டு நாங்கள் தேவேந்திர வேளாளர் சமுதாயம் பக்கத்தில் இருந்தது.
ம்.
இவர் வந்து பெண்கள் வந்து சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் அங்கே போய் தான் இருக்கணும். புளியங்குளம் ஊர் வந்து தேவேந்திர வேளாளருக்கு கிடையாது.
ம்.
18 தொழில் செய்தவர்களுக்கு தான் புளியங்குளம், புளியரை குளம். இப்பவும் உங்களுக்கு செம்படவர்கள் கோயில் இருக்குது. 18 சமுதாயத்துக்கு உள்ள தனித்தனி தெருவு இருக்குது.
ஓஹோ. புளியங்குளத்தில்.
ஆமாம், தங்க ஆசாரி இங்கே தான் வளர்ந்துருக்காங்க. இங்கே செய்த அத்தனை பொருள் செஞ்ச ஒருத்தர் பேர் அங்கே புளியங்குளத்து புளியரை குளம் தான்.
ம்.
நம்ம வாழ்ந்த மக்கள் நம்ம இங்கே வாழ்ந்தோம். இங்கே ஆமாம், ஆதினத்த குடும்பம் இல்லை, கடைசி வாரிசு எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு.
ஆ
கடைசியாக இருக்கிறது நான் மட்டும்தான். அதாவது என்னன்னா, எங்கள் அப்பாவுக்கும் வாரிசு கிடையாது. எங்கள் அம்மாவுக்கு முதத்தாரம் கட்டி வாரிசு இல்லை.
ஆ.
எங்கள் அப்பாவை வந்து ஒரு சிறுவன் வந்து தவறாக பேசுனால எங்கள் அம்மாவுக்கு வந்து 18 வயசு, எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு 10 50 வயசு.
ம்.
எங்கள் ஒரு சின்ன எப்படியாவது உங்களுக்கு வாரிசு வேணும்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு சொத்தை வந்து எழுதி எங்கள் அம்மா கட்டிட்டு இருந்தாங்க.
ஓஹோ. ஒரே பையன் தான். உங்க பேருமா?
என் பேர் அழகு மடத்து.
ஆ.
அழகு மடத்து.
நீங்க ஆதித்த குடும்பத்தினோட வாரிசு.
ஆமா.
10, 12, 13 தலைமுறை வந்து நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ.
எனக்கு முன்னாடி எங்கள் அப்பா, எனக்கு முன்னாடி எங்கள் பெரியப்பா பூசாரியாக இருந்தார்.
ஓஹோ.
அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா இருந்தார்.
ம்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு பெரியப்பா, அதுக்கு முன்னாடி இப்போ எல்லாமே அப்படியே பரம்பரையாக வந்துக்கிட்டு.
பூசாரிகள் வந்து பரம்பரையுமே வருது.
ஆமாம்,
அதுவும் ஆதிநித்த குடும்பம் வகைரா தான் பூசாரியா இருக்க முடியும்.
வகைரை மட்டும்தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிதான் இருக்கு இல்லையா?
வேற யாரு இப்போ எனக்கு வந்து ஏதாவது ஒருத்தர் இறப்பு இருந்துட்டாங்கன்னா எனக்கு அடுத்து ஆடக்கூடிய அர்ச்சனன் இருக்காங்கல்ல, அவங்க போகலாம்.
ஆ
இப்போ நான் கோயிலுக்கு வர முடியாத சூழ்நிலையில வந்து எனக்கு அடுத்த ஸ்தானத்தை அர்ச்சனன் ஆடுதார்ல, அவர் வந்து இந்த கோயிலுக்கு வரலாம் வரலாம்
ஆ ஆ. இந்த கோயிலுக்கு வரலாம்.
வழக்கப்படி வரலாம்.
வரலாம் வரலாம்.
பூர்வமா இருக்கு, அது வழக்கமா வச்சு வழக்கம்.
வழக்கம், இந்த கோயிலுடைய வழக்கம் நாங்கள் சொன்னேன். அதே அர்ச்சனனுக்கும் இதை தீட்டாருன்னா கர்ணன், இவங்க 3 பேருமே வந்து குந்தி வயிற்றில் பிறந்தவங்க. முதல்ல வந்து ஈஸ்வரன் அவதாரத்தில் வருவோம்.
ஆ
ரெண்டாவது அவதாரத்தில் வந்து பீஷ்மர், மகாபாரத பீஷ்மர் இருக்காங்களே, பீஷ்மர் நாங்கள் சொல்லுவாங்க.
ஆ.
இங்கே வந்து பாட்டனார், அவர் பேர் வந்து பட்டம் வந்து பாட்டனார்.
ஓஹோ.
மூணாவது வந்து சங்கரன் அவதாரத்தில் வருவோம்.
ஆ.
அதே மாதிரி என் கூட சேர்ந்து இந்த ராமாயணத்தில் உள்ளவங்க வந்து முதல்ல ஈஸ்வரன் அவதாரத்தில் வருவாங்க. ரெண்டாவது வசிஷ்டர் அவதாரத்தில் வரும்போது நான் சங்கரன் அவதாரம் போது அவங்க நாராயண அவதாரம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வந்து சங்கரன் கோயிலில் காட்சி கொடுக்காங்க. சங்கர நாராயணன் சேர்ந்து காட்சி கொடுக்காங்க.
ஓ, சங்கரநாராயணர் கோயிலுக்கும் இதுக்கு தொடர்பு இருக்குன்றீங்க.
ஒரு தொடர்பு இருக்குது. இது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து மச்சன் மச்சனு. ஏன்னா நாராயணோட தங்கச்சி தான் வந்து சிவன் கட்டியிருக்காரு. எனக்கு வந்து நாங்கள் அந்த அப்படி அந்த வழியில் பொண்ணு எடுத்தால் தான் எங்களுக்கு வாரிசு இருக்கும். இல்லை மற்ற இதில் கலையில் எடுத்தால் வாரிசே கிடையாது.
ஓஹோ,
எங்கள் அம்மா பிறந்தது வந்து சூரிய அம்சம், நாங்கள் சந்திர அம்சம் சேர்ந்தவங்க. அவங்க வந்து ராமாயணத்துக்கு பெருமாளுக்கு கொடுக்க போட்டாங்க, நாங்கள் வந்து சிவனுக்கு கொடுக்க போட்டாங்க. நாங்கள் அம்மாவுக்கு ஒரே பையன், எனக்கு ரெண்டு பையன் இருக்காங்க. பையன் பேர் வந்து பெருமாள் ஆதினித்தன் மூத்தவன் பேர். ரெண்டாவது பையன் பேர் வந்து சங்கர நாராயணன் ஆதினித்தன்.
பொட்டை பிள்ளை பேர் ஆதி நித்தீஸ்வரி.
ம்.
பேர் அழகுமூர்த்தி. ஈஸ்வரா, நாராயணா, தர்மா, அர்ச்சுனா, வீமா, நகுலா, சகாதேவா, ராம, லட்சுமணா, அல்மார், சுக்கிரது, பரதர், குருதேவா, சொர்ண ஆசாரி, தெம்பகல் பெண் பாண்டியா, ஐமா, கிருஷ்ணசாமி, தேவபாண்டியா, மயில் பாண்டியா, பட்டாணி பாண்டியா, சன்னாசி பாண்டியா, வன்னியராசா, செங்கோட்டை, தெம்பக்குள்ள பெரியமதி, சின்னமதி. தெற்கு இருக்குது. வடக்கு இருக்கிறது கர்ண பாண்டியா, வெள்ளை பாண்டியா, கொலையராசா, இடம்பல பாண்டியா, கடகர பாண்டியா, அர்ப்பிதா, சூரிய நாராயணா, மூணு இருக்கம் மாடசாமி. இந்த முக்கில் இருக்குது, இந்த மூலையில் இருக்குது. குந்தி தேவி, பாஞ்சாலி, துறவத, செவனடியா, ஸ்ரீரங்கம், அசோதா, பாஞ்சாலி, அல்லியம்மா, பவளக்கடியா, ஈஸ்வரி, மகஜீரி, பிராவரம், காந்திமதி. ஆமாம் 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 ஆமாம்.
இவங்கெல்லாம் நம்மளுடைய முன்னோர்களா இருக்கிறாங்க.
எனக்கு பதிவாயிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லி தருவார்.
ஆஹா.
எங்கள் கோயில் கூட வெள்ளிக்கிழமை.
நீங்க என்னம்மா படிச்சிருக்கீங்க?
நான் 2 வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். கொஞ்சம் திக்கி திக்கி படிப்பேன். 2 வரைக்கும் தான் படிச்சிருக்கேன்.
இவ்வளவு தெளிவா பேசுறீங்களே. உங்க வீட்டுக்காரர் தான் ஆதினித்த குடும்பத்தோட வாரிசு.
ஆமாம். இன்னும் கிடக்கு பாருங்க அவங்க மாப்பிள்ளை, எங்கள் மாப்பிள்ளை பேர் சொல்ல மாட்டேன்.
எங்கள் அம்மா பேர் சொல்ல மாட்டாங்க.
இன்னும் கிடக்கு பாருங்க கையில்.
பேரு, வீட்டுக்காரர் பேர் சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல மாட்டேன். அது மறுவாயிலாம் குறைஞ்ச மாதிரி, புருஷனை வந்து கால்கள் போட்ட மாதிரி.
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா சிவகலை கிராமத்துலேருந்து பேசுகிறோம். சிவகலை கிராமத்தில் முதல் கட்ட அகழாய்வு 2020இல் நடந்தது. மாப்பா பாண்டியராஜன் துவக்கி வச்சாப்புல. முதல் கட்ட அகழாய்வில் எங்களுக்கு கிடைச்சது வந்து நெல்மணிகள். அந்த